நுவரெலியா மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதியில் நேற்று பெய்த கடும் மழையினால் ஸ்கிராஃப் தோட்டத்தில் உள்ள விளை நிலங்கள் அழிவடைந்துள்ளன. குறித்த பகுதியில் உள்ள சில வீடுகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதால் பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு பேரின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல. ரெண்டு நாளா வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அந்த ஸ்டாப்ல. இதை விட அறுபத்தோரு குடும்பம் இது இதுக்கு முன்னே நேற்று வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு அவங்க முகாம்ல இருக்காங்க தங்கி. அவங்களுக்கு எந்த ஒரு அரசு அதிகாரி வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல இது சம்பந்தமா.
இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் ஸ்கிராஃப் தோட்டம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அடிக்கல் நாட்டினாங்க, எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்த பாடு இல்லை. இப்போ ஒரு தடவை மழை வந்து வீடெல்லாம் வெளில வந்து ஒரு டிப்புக்கு ரெண்டு டிப்பு நாங்கள் வந்து இந்த மண்டபத்தில் இருந்துட்டோம் புள்ள குட்டியோட. நைட்டுக்கு ஒரு தடவை தூங்கி எந்திரிக்கிறப்ப உயிரோட இருப்போமாங்கிற நிச்சயம் எங்களுக்கு இல்லை.
இங்கே வந்து நிறைய தடவை மழை வந்திருக்கு. இதே மாதிரி ரெண்டு மூணு டிப்பு மழை இல்லை நாங்கள் வந்து மண்டபத்திலே தான் வந்து வந்து பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்காங்க. ஒன்றுமே நடந்த மாதிரிக்கு தெரியலை.